Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Fayas home cooking. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சூப்பரான வட்டலாப்பம் ரெசிபி செய்கிறோம். இது வந்து ஹஜ்ஜி பெருநாள், நோன்பு பெருநாள், எங்கள் வீட்டில் எங்கள் ஊர் பக்கம் வந்து புது மாப்பிள்ளை, கல்யாணம் ஆன புது மாப்பிள்ளைக்கெலாம் இந்த வட்டலாப்பம் செஞ்சு வைப்பாங்க. சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து என்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா, 4 பத்து தேங்காய் தோல் செதுக்கி எடுத்திருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் கசகசா, ஒரு 25 கிராம் முந்திரி, 4 ஏலக்காய் போட்டு நல்லா திக் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்த்துறாதீங்க, நல்லா திக்காக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் வந்து நான் 15 முட்டை எடுத்திருக்கேன். 15 முட்டைக்கு தான் நான் இன்றைக்கி வட்டலாப்பம் வைக்க போகிறேன். ஒரு ஒரு முட்டையாக நீங்கள் வந்து எந்த பேனில் வைக்கிறீங்களோ அந்த பேனில் சேர்த்துக்கோங்க. நான் இப்போ சம்சா காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த சம்சாவால் ஒரு முட்டைக்கு 2 சம்சா சுகர் அப்படிங்கிறது தான் கணக்கு. அதே மாதிரி 15 முட்டைக்கு எவ்வளோ சுகர் வேணுமோ நீங்கள் கவுண்ட் பண்ணிக்க அது மாதிரி போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு, தேவையானதுன்னா ரொம்ப இல்லை, ஒரு பிஞ்சு உப்பு போட்டு நான் ஹேண்ட் பீட்டர் வச்சுருக்கேன். ஹேண்ட் பீட்டரில் வந்து நான் வந்து பீட் பண்ணிக்கிறேன். ஹேண்ட் பீட்டர் இல்லாதவங்க விக்ஸ் வச்சு பண்ணுங்கள். அதோட ரொம்ப ஈஸியான டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மிக்சியில் பயன்படுத்துங்க. மிக்சி ஜாரில் வந்து முட்டையை உடச்சி ஊற்றி சீனி, உப்பு எல்லாத்தையுமே போட்டு மிக்சியில் நல்லா நுர பொங்க மிக்சியில் அடிச்சிங்கனாலே போதும். ஹேண்ட் பீட்டரோட மிக்சியில் அடித்தா செமையாக இருக்கும். நான் இன்றைக்கி ஹேண்ட் பீட்டரில் பண்ணுவோன்னு பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து அமுல் மாவு வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் பால் இருந்தால் பால் அரை டம்ளர் சேர்த்துக்கலாம். நான் வந்து அமுல் மாவு சேர்த்தா இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக திக்காக இருக்குமேன்னு சொல்லிட்டு அமுல் மாவு சேர்த்துருக்கேன். அமுல் மாவும் சேர்த்துக்கிட்டு நல்லா ஹேண்ட் பீட்டரை வச்சு நல்லா பீட் பண்ணிடுவோம். நல்லா நொற பொங்க அப்படியே பீட் பண்ணி வரணும். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு நெய் வந்து நான் 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய், முந்திரி, கசகசா அதையும் சேர்த்துக்குவோம். தண்ணி சேர்க்காம நல்லா அதில் கையால் வலிச்சு போட்டு நல்லா ஹேண்ட் பீட் பண்ணிடுங்க. நல்லா பீட் பண்ணிடுங்க. அந்த சீனி, நெய், முந்திரி, கசகசா எல்லாமே ஒன்றா மிக்ஸ் ஆகணும் அந்த முட்டையோட. நல்லா நுர பொங்குற அளவுக்கு பீட் பண்ணிவிட்டு ஒரு இட்லி சட்டியில் நம்ம எப்போதும் மாதிரி தான் இட்லி சட்டியில் தண்ணி வச்சு வட்டலப்பத்தை வேக வச்சிட வேண்டியது தான்.
அதுக்கு மேலே வந்து நான் குங்குமப்பூ போட்டிருக்கேன், வீடியோவில் காமிக்கல, மறந்துட்டேன். குங்குமப்பூ மேலே தூவி விட்டுட்டு இதுக்கு மேலே ஒரு மூடி ஒன்று போட்டு இட்லி சட்டியை க்ளோஸ் பண்ணிடுங்க. இது எப்படியா இருந்தாலும் ஒரு அரை மணி நேரம் எனக்கு வெந்துச்சு. வெந்ததுக்கு அப்புறம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு வட்டலாப்பம். பார்த்தீங்களா, பார்க்குறதுக்கே அப்படியே தள்ள தள்ளன்னு சூப்பராக இருக்கா? அப்படியே சாஃப்டாக பஞ்சு போல் இருந்துச்சுங்க அந்த வட்டலாப்பம். சாப்பிட்றதுக்கே அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.